சென்னையில் பார்த்தீங்கன்னா பாடிகாட் முனீஸ்வரன் சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குது. அங்கே வந்து என்ன விதமான அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலை போகிறது, இந்த பருவதமலைலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழத்தை கையில் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால தான் பாருங்கள் இந்த திருஷ்டி கழிக்கும் போது எலுமிச்சை பழத்தை வந்து தலை மேலே சுற்றுறது. இந்த மாதிரி பூசணிக்காய் கும்டிக்காய் ஊமத்தங்கள்லாம் வந்து குழந்தைக்கு சுற்றி போடக்கூடாது. ஏன்னா வந்து அதனால தான் அதை உடச்சிட்டு போயிடணும்னு சொல்லுவாங்க. ஸோ எப்போவுமே வந்து தலை சுற்றி எலுமிச்சை பழத்தை கீழே போடக்கூடாது, உடச்சாதான். அது மாதிரி ஒரு அஞ்சு பொருளை வந்து எப்போவுமே எலுமிச்சை பழத்தையும் சேர்த்து சொல்கிறேன், அஞ்சு பொருளை அந்த பூசணிக்காய் கும்டிக்காய் இதை வச்சு நம்ம அமாவாசை டைமில் சுற்றி போட்டு உடைக்கிறது வந்து அவ்வளவும் விசேஷம். இது வீடுகளுக்கு மட்டும் கிடையாது, இந்த கடைங்கள்லாம் வச்சுருக்காங்களே ஒரு ஒம்பது காயினாவது உள்ளே போடணும். அதே மாதிரி கருப்பு எள்ளு அதையும் வந்து தலையை சுற்றி அதில் போட்டுடணும். போட்டுட்டு தான் வந்து.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் சம்பந்தமாக தொடர்ந்து நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அந்த வகையில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ள ஒரு வீடியோ தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாம், நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேம்மா.
இப்போ நிறைய நீங்கள் வந்து தொடர்ந்து உங்களோட வீடியோஸ் எல்லாமே நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் பயனுள்ளதாக பேசிக்கிட்டே இருக்கீங்க. எங்களுக்கு இந்த எலுமிச்சம்பழம் அதோடைய பயன் பற்றி நீங்கள் சொன்னால் நல்லாயிருக்கும். ஏன்னா எலுமிச்சம்பழம் வந்து எந்த அளவுக்கு வச்சிருந்தோம் அப்படின்னா பவர்ஃபுல்லாக இருக்கும் நம்மக்கிட்ட. அதை வச்சு நம்மளை எந்த அளவுக்கு பாதுகாப்பு.
எலுமிச்சம்பழம்னாவே பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு தேவக்கனி. அதாவது வந்து அந்த அளவுக்கு அவங்க தேவர்களுடைய பவர் பார்த்தீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்தில் இருக்கும். ஆனால் வந்து சில பேர் வந்து அதை அசுரக்கனியாகவும் செயல்படுத்துகிறாங்க ஒரு ஒரு நேரத்தில். அதாவது இந்த செய்வினை பண்ணுறதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்தை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ அது அசுரக்கனியாகவும் செயல்படுது. அது மட்டும் பார்த்தீங்கன்னா அது வந்து தேவக்கனின்றதுனால அந்த இப்போ வந்து அந்த அப்சர்வ் பண்ணுற தன்மை வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சப்பழத்துக்கு அதிகம். அதாவது நம்மளுடைய இப்போ நம்ம ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லி கையில் அந்த பழத்தை வச்சுட்டு இருந்தோம்னா அது அந்த மந்திரத்தை வந்து அது அப்சர்வ் பண்ணும். அதனுடைய ஆற்றல் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு அபரிதமாக இருக்கும். ஸோ வந்து அது எல்லாத்தையும் இழுத்துக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த திருவண்ணாமலை போகிறது, இந்த பருவதமலைலாம் போகும்போது சொன் பார்த்திங்கன்னா எலுமிச்சப்பழத்தை கையில் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அங்கே இருக்கிற அந்த வைப்ரேஷன், அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனெல்லாம் இழுக்கும் ஒரு தன்மை வந்து அந்த எலுமிச்சப்பழத்துக்கு இருக்குது. அதனால தான் அந்த நடப்பயணம் போகும்போதும் சரி நம்ம எடுத்துகிட்டு போனால் நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் கூட சாமி பாதத்தில் வச்சு எலுமிச்சப்பழம் வாங்குறது எதனாலன்னா, அதாவது அந்த சாமியுடைய அந்த வைப்ரேஷன், ஏன்னா வந்து மந்திரம் சொல்லி தான் வந்து எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அந்த மந்திரத்தை வந்து இழுத்துக்கும் அது. ஸோ அந்த அதனால தான் வந்து சாமி பாதத்தில் வச்சு அந்த எலுமிச்சப்பழத்தை நம்ம வாங்கிட்டு வரும்போது தெய்வம் வந்து நம்ம கூட வர்றதா வந்து மக்கள் அதை நினைக்கிறாங்கல்ல, அது உண்மைதான். அது அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கும் போது தெய்வம் வந்து நம்ம கூட வந்து வீட்டில் இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சூலத்தில் கூட பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம் குத்துவாங்க. நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு நம்ம சூலத்தில் குத்தும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பவர் வரணும். நம்ம என்ன வேண்டுதல் வச்சு அந்த பழத்தை குத்துனாலும் அது கண்டிப்பாக அது நடக்கும். ஏன்னா அந்த எலுமிச்சை பழத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது.
இப்போ நீங்க சொல்லும் போது சொல்லியிருந்தீங்க எலுமிச்சம்பழம் சாமியோட பாதத்துல வச்சு வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சா நல்லது அப்படின்னு. ஆனா பாதத்துல வச்சுட்டு புது வண்டி வாங்குறோம், இல்ல வண்டிக்கு ஏதாவது பூஜை பண்றோம்னா அதையும் வண்டி கடையில வச்சு மேலே ஏத்திட்டு போயிடுறோம் இல்லையா? அது எந்த அளவுக்கு நல்லது? அது பண்றதுனால என்ன மாதிரியான பயன் கிடைக்குது?
அதாவது விபத்துலாம் ஏற்படாது. இப்போ ஒரு புது வண்டி நம்ம வாங்குறோம்னா, சப்போஸ் புதுசாக நம்ம வாங்குறோம் அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா எப்போவுமே வந்து பூஜை போட்டு தான் ஆவாங்க. நான் அதே மாதிரி தான் சொன்னேன் பாருங்க, தேவக்கனின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு மகத்துவம் வாய்ந்தது தான் இந்த எலுமிச்சப்பழம். ஸோ அதை வந்து நம்ம இந்த பைக்கு கடியிலையோ இல்லை இந்த காருக்கு டயர் கடியிலலாம் நம்ம வச்சு அதை ஏற்றும் போது பார்த்திங்கன்னா அதனுடைய அந்த திருஷ்டியெல்லாம் அது எடுத்துக்கும். இப்போ கார் வாங்கினா நிறைய திருஷ்டி இருக்கும், கார் வாங்கிட்டாங்க பாரு, பைக் வாங்கிட்டாங்க பாருன்னு சொல்லிட்டு அந்த திருஷ்டிலாம் இருக்கும். ஸோ திருஷ்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை அப்சர்வ் பண்ணி இழுத்துக்கும். அதனால தான் பாருங்கள் இந்த திருஷ்டி கழிக்கும் போது எலுமிச்சை பழத்தை வந்து தலை மேலே சுற்றுறது. அப்போ என்னன்னா நம்ம கிட்ட இருக்கிற திருஷ்டிகளை வந்து அது இழுக்கிற தன்மை இருக்கிறதுனால அது இழுத்துக்கும். ஸோ அதை இழுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லா விதமான அந்த பேட் வைப்ரேஷனும் அதில் போய் சேர்ந்துரும். அதனால தான் அதை உடச்சிட்டு போயிடணும்னு சொல்லுவாங்க. ஸோ எப்போவுமே வந்து தலை சுற்றி நம்ம எலுமிச்சை பழத்தை கீழே போடக்கூடாது, உடச்சாதான் நல்லது.
நல்லது. இப்போ எந்தெந்த கிழமைகள்ல அந்த எலுமிச்சம்பழம் வச்சு திருஷ்டி எடுக்கிறது நல்லது? யாருக்கெல்லாம் திருஷ்டி எடுக்கலாம் எலுமிச்சம்பழத்துல?
எலுமிச்சை பழத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு திருஷ்டி எடுக்கலாம். ஏன்னா இப்போ பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து திருஷ்டி கழிக்கக்கூடாதுன்னு வாங்க. ஆனால் எலுமிச்சை பழத்தில் கண்டிப்பாக கழிக்கலாம். ஏன்னா எப்போவுமே வந்து திருஷ்டி கழிக்கிறது வந்து எலுமிச்சை பழத்தை வச்சு கழிக்கலாம். அதே மாதிரி பெரியவங்க, ஆண் பெண் எல்லாருக்குமே வந்து எலுமிச்சை பழத்தை வச்சு திருஷ்டி கழிக்கலாம். அதனால் இந்த நாள் தான் அந்த நாள் தான் கிடையாது. நமக்கு ஏதோ ஒரு மாதிரி ப்ராப்ளமாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னா நம்ம தலைக்காணி கடியில் கூட எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு படுத்துட்டு காலையில் எழுந்து சுற்றி உடைச்சோம்னா நம்ம கிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன், ஏன்னா எப்போ பார்த்தாலும் நம்ம ஏதாவது யோசிச்சுட்டே இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய திங்கிங் அதிகமாகிடுச்சு எல்லாருக்குமே. ஸோ எப்போ பார்த்தாலும் எல்லாருமே யோசிச்சுட்டே இருக்கிறோம். எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து கரெக்டான ஒரு சொல்யூஷன் நம்மளாலே தேட முடியல. ஸோ அந்த மாதிரி எல்லாருமே ஒரு டிஸ்டர்பில் இருக்கும்போது அந்த எலுமிச்சப்பழம் வச்சுட்டு படுத்துட்டோம்னா அந்த பேட் வைப்ரேஷன்லாம் அது இழுத்துக்கும். காலையில் எழுந்து உடைக்கும் போது அது மூ மூலியமாக எல்லாமே போயிடும்.
இப்போ எலுமிச்சம்பழம் அதை வந்து நம்ம கையிலேயே எங்கேயாவது டிராவல் பண்ணும்போது கையிலேயே வச்சுக்கிட்டு போயிட்டு வர்றது, அப்போ துக்க காரியங்கள் நடந்த வீடுகளுக்கு ஏதாவது அந்த மாதிரி கையில வச்சு எடுத்துட்டு போறது, இதெல்லாம் பண்ணலாமா?
துக்கக்காரங்கள் வீட்டுக்கு வந்து நம்ம எடுத்துகிட்டு போனால் என்ன பண்ணணும்னா நம்ம வர வழியிலேயே ஏதாவது அந்த மூணு சந்து பிரிகிற மாதிரி இருக்கும் பாருங்க, முக்கோட்டு சந்துன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல உடச்சிட்டு வந்துடணும். அப்போ வந்து எந்த ஒரு பேட் வைப்ரேஷன் நம்ம கூட வந்தாலும் அந்த இடத்துல அது போயிடும்னு சொல்லுவாங்க.
கோவில்ல இருந்து வா பூஜை பண்ணி வாங்கிட்டு வரோம். சிலர்லாம் வந்து அது ஜூஸ் போட்டு குடிச்சுப்பாங்க, சிலர் வந்து அது வீடுகள்லேயே அப்படியே வச்சிருப்பாங்க. அது காஞ்சதுக்கு அப்புறமா தூக்கி வெளியில போடுறதுன்னு இருக்கும். அது அந்த மாதிரி செய்யறது சரிதானா, இல்லை அந்த முறை எந்த மாதிரி அதை வந்து அப்புறப்படுத்தணும்?
அதாவது நம்ம பழம் வாங்கிட்டு வந்தோடனே வீட்டில் வச்சுட்டதுக்கப்புறம் பா ஒரு ஃபைவ் டேஸ் டென் டேஸ் பார்க்கும்போது அந்த பழம் அழுவி இருந்ததுன்னா ஏதாவது ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து கண்டிப்பாக அதில் இருக்கும்னு அர்த்தம். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா அந்த பழத்தை எடுத்து போட்டு திரும்பவும் இன்னொரு பழம் அதே மாதிரி கோயிலில் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வைக்கணும். அப்படி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான ஒரு வைப்ரேஷன் இருந்தாலும் அது அப்சர்வ் பண்ணதில்ல. அதான் நான் சொன்ன பாருங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே, அது வந்து அப்சர்வ் பண்ணுற தன்மை வந்து அதிகம் உள்ள கனி. அதனால தான் தேவக்கனினே அதுக்கு பேர் வந்தது. ஸோ அதனால் வந்து அது எல்லாத்தையுமே எடுத்துக்கும். அதே மாதிரி காஞ்சதுன்னா வந்து நல்லது. காஞ்சதுன்னா என்ன பண்ணணும்னா நம்ம எடுத்து ஏதாவது மரத்துக்கடியில் போட்டு வச்சிடணும். ஆமாம், புதுசாக இன்னொரு எலுமிச்சை பழம் எடுத்து வச்சுக்கணும்.
இப்போ நிறைய இடங்கள்ல வந்து வீடுகளில் வச்சா அது கெட்டு போயிடும், அதனால வந்து கோயிலேருந்து வாங்கிட்டு வந்தது கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க இல்லையா? அது எந்த நாள் வரைக்கும் வைக்கலாம்? அந்த வைக்கும்போது அந்த விஷயங்கள் உணர்ந்துருச்சு, இப்போ கெட்டு போயிடுச்சு அப்படிங்கிறப்ப வெளியில ஏதாவது போய் பூஜைகள் பண்றது அந்த மாதிரி பண்ணி அதை நிவர்த்தி பண்ணிக்கணுமா?
இல்லை, பூஜை பண்ணி நிவர்த்தி பண்ணணும் இல்லை, ஏதோ ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சுட்டா திரும்பவும் எடுத்துகிட்டு போயிட்டு அதை நம்ம போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம திரும்பவும் பழம் வச்சு பார்க்கணும். திரும்பவும் அதே மாதிரி நடக்குது அப்படின்ற பட்சத்தில் ஏதோ நம்ம வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஜோதிடர்களையோ இல்லை அருள்வாக்கு சொல்கிறவங்களையோ போயிட்டு நாடும்போது அதற்கான தீர்வு வந்து அவங்களுக்கு சொல்லுவாங்க.
இப்போ ஏஜ் அட்டன் பண்ண பொண்ணுங்க கையிலலாம் வந்து வேப்பிலை கொடுக்கறது நம்ம பார்த்துருக்கோம். எலுமிச்சம்பழமும் தரலாமா?
எலுமிச்சை பழம் வந்து ஏஜ் அட்டன் பண்ண பசங்க கையில் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து தெய்வத்தோடைய சக்தி அதிகமாக இருக்கிறதுனால பசங்க கையில் வந்து அந்த மாதிரி டைமில் வந்து கொடுக்கக்கூடாது.
என்ன காரணத்தினால மேம் தரக்கூடாது?
தேவர்களுடைய, அதாவது தேவர்கள் தேவக்கனின்னும் போது தேவர்கள் அதில் இருக்காங்க. ஸோ அந்த ஏஜ் அட்டன்னும் போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தான் பசங்க ஏஜ் அட்டன் பண்ண டைம் அது. ஸோ அந்த டைமில் வந்து இருக்கும்போது அதனுடைய தீட்டு பற்றும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்ம கூட மாதவிடா டைமில் வந்து எலுமிச்சை பழத்தை தொடாமல் இருக்கிறது தான் நல்லது.
இப்போ எலுமிச்சம்பழம் இதை வச்சு வந்து திருஷ்டி கழிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த மாதிரி எதெல்லாம் வச்சு திருஷ்டி கழிக்கலாம்? இப்போ எலுமிச்சம்பழம் வேணாம், அதை தாண்டி வேறு ஏதாவது இருக்கா? இல்லை அதை விட சிம்பிளாக ஏதாவது இருக்கா? இல்லை ஒரு ஒரு செயல்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி எல்லாம் இப்போ பூசணிக்காய் உடைக்கிறது, தேங்காய் உடைக்கிறதும் திருஷ்டி கழிக்கிறதுனால சொல்லப்படுது இல்லை, அப்படி என்னெல்லாம் பண்ணலாங்க?
பூசணிக்காய் உடைக்கணும் கம்பல்சரி. வந்து அமாவாசை டைமில் வந்து பூசணிக்காய் உடைக்கிறத ஒரு, அதாவது அந்த காலத்தில் வந்து இந்த மனுஷங்களுக்கு பதிலாக பூசணிக்காய் உடைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி, அதாவது மனுஷங்களுக்கு பதிலாக பூசணிக்காய் உடைக்கிறது. அதே மாதிரி காவு கொடுக்குற மாதிரி தான் அது கணக்கு. இப்போ அமாவாசை டைமில் நம்ம காவு கொடுக்குற அது கெட்ட ஆத்மாக்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பேட் வைப்ரேஷன் இருந்தாலும் சரி, பூசணிக்காய் உடைக்கும் போது அது அது மூலயமா அது போகுதுன்றது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கும்டிகா, ஊமத்தகா. கும்டிகான்றது பார்த்தீங்கன்னா இந்த எரும மாடு காவு கொடுக்கறதுக்கு சமம். அதே மாதிரி ஊமத்தங்காய் வந்து பார்த்தீங்கன்னா பன்றி காவு கொடுக்கறதுக்கு சமம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து நம்ம சுற்றி உடைக்கும் போது அதில் அந்தந்ததுக்கு ஒரு ஒரு காரகத்துவத்தை அது எடுத்துக்குது. இப்போது பூசணிக்காய்ன்னும் போது அது மனிதனுடைய காரகத்துவத்தை எடுத்துக்குது அது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம பண்ணிட்டு தேங்காய் தேங்காய் காவு கொடுக்குறதும் நான் சமம். அது மாதிரி ஒரு அஞ்சு பொருளை வந்து எப்போவுமே எலுமிச்சை பழத்தையும் சேர்த்து சொல்கிறேன், அஞ்சு பொருள் அந்த பூசணிக்காய், கும்டிக்காய், ஊமத்தங்காய், தேங்காய், எலுமிச்சைப்பழம் இதை வச்சு நம்ம அமாவாசை டைமில் சுற்றி போட்டு உடைக்கிறது வந்து அவ்வளவும் விசேஷம். இது வீடுகளுக்கு மட்டும் கிடையாது, இந்த கடைங்கள்லாம் வச்சுருக்காங்களே, ஷாப்லாம் வச்சுருக்காங்களே, ஸோ அவங்களாம் வந்து எல்லாமே வந்து சுற்றி உடைச்சாங்கன்னா, அந்த அமாவாசை டைமில் உடைச்சாங்கன்னா ஏதாவது இந்த கண் திருஷ்டி, அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள், வேலை வந்து சரியாக போகலை, அந்த மாதிரி நல்ல கடை ஷாப் நல்லா போயிட்டு இருந்தது டல் ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த பூசணிக்காய் எல்லாத்தையும் உடைக்கும் போது எல்லாமே திருஷ்டி கழியும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
இப்போ இது உடைக்கிறதுக்கான முறைன்னு இருக்கும் இல்லைங்களா? இப்போ பூசணிக்காய் அப்படிங்கும்போது உள்ளுக்குள்ளே ஏதாவது காசு போட்டு மஞ்சள் குங்குமம் ஏதோ வச்சு உடைப்பாங்க.
ஆமாம்,
நீங்க சொன்ன இந்த குமுட்டிக்காய் அதெல்லாம் புதுமையா இருக்கு. அதெல்லாம் எதை எப்படி வச்சு உடைப்பாங்க?
கும்டிக்காய் மேலே கற்பூரம் ஏற்றிட்டு தான். இப்போ நம்ம பூசணிக்காய் கூட பார்த்தீங்கன்னா வெறும் வந்து ரெட் கலர் குங்குமம் போட்டுட்டு க காசு போடணும், அதில் ஒரு ஒம்பது காயினாவது உள்ளே போடணும். அதே மாதிரி கருப்பு எள்ளு அதையும் வந்து தலையை சுற்றி அதில் போட்டுடணும். போட்டுட்டு தான் வந்து கடையை சுற்றி உடைக்கணும். ஏன்னா வந்து கெட்டதுக்கு தான் வந்து நம்ம எள்ளு பயன்படுத்துவோம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து இது ஒரு கெட்ட விஷயம், அதாவது கெட்டதெல்லாம் போகணுன்னா ஸோ நம்ம எள்ளு போட்டு தான் வந்து நம்ம அதை உடைச்சாகணும். அதே மாதிரி கும்டிக்காய் ஊமத்தங்காய் மேலேயும் கற்பூரம் ஏற்றி வச்சுட்டு, அதாவது நாலு பக்கமாக கட் பண்ணிவிட்டு, ஒரு இப்போ எலுமிச்சம்பழத்தை வந்து பார்த்திங்கன்னா நாலாக கட் பண்ணிவிட்டு நடுவில் எப்படி கற்பூரம் வைப்போமோ சேம் அதே தான் இதுவும் கும்டிக்காவும் சரி ஊமத்தங்காயும் சரி நடுவில் கட் பண்ணிவிட்டு கற்பூரம் வச்சு நம்ம சுற்றி போடணும்.
இதுக்கு ஏதாவது நாட்கள், அமாவாசை இல்லாம வேற நாட்கள் ஏதாவது பண்ணணும் அப்படி
அமாவாசை இல்லைன்னா பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை பண்ணலாம், வியாழக்கிழமை பண்ணலாம், ஞாயிற்றுக்கிழமையும் பண்ணலாம்.
இவங்கெல்லாம் பண்ணக்கூடாது. இப்போ கர்ப்பிணிகள் வந்து சுத்தி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ப பிறந்த குழந்தைக்கு இதெல்லாம் சுத்தி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்க சொன்னீங்க குழந்தைக்கு எலுமிச்சம்பழம் சுத்தலாம்னு சொன்னீங்க. மீதி இருக்கக்கூடியதெல்லாம் குழந்தைகளுக்கு சுத்தலாம்
இல்லை, சுற்றி போடக்கூடாது குழந்தைக்கு. எலுமிச்சம்பழம் மட்டும் சுற்றி போடலாமே தவிர்த்து இந்த மாதிரி பூசணிக்காய் கும்டிக்காய் ஊமத்தங்கள்லாம் வந்து குழந்தைக்கு சுற்றி போடக்கூடாது. ஏன்னா வந்து குழந்தைன்றது வந்து அந்த ஒரு வயசு வரைக்கும் தெய்வம் தான் அவங்கள பாதுகாத்துட்டு இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் உடைக்கக்கூடாது. ஏன்னா தேங்காய்ன்றது வந்து குழந்தையுடைய தலைன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அதனால் வந்து அதை உடைக்கும் போது அந்த தலையில் ஏதாவது பிரச்சனைகள் அந்த குழந்தைக்கு வரும்ன்றதுனால தான் தேங்காய் உடைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க கர்ப்பிணி பெண்கள்.
ஓகே, அவங்களுக்கும் சுத்தி போடலாமா இல்லை யார் யாருக்கெல்லாம் சுத்தி போடக்கூடாது?
கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து எலுமிச்சப்பழம் சுற்றி போடலாம். ஆனால் இந்த பூசணிக்காய் தேங்காய் உடைக்கிறது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது.
கண் திருஷ்டி போறதுக்கு இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னா எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த தெய்வத்தை வழிபடலாம்?
சென்னையில் பார்த்தீங்கன்னா பாடிகார்ட் முனீஸ்வரன் சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குது. அங்கே வந்து என்ன விதமான வண்டி வாகனம் வாங்கினாலும் அந்த கோயிலில் போயிட்டு திருஷ்டி கழிச்சிட்டு பூஜை போட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆக்சிடென்ட்றது நடக்கவே நடக்காது. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள். ஏன்னா நம்ம எப்படியும் நம்ம போகிறோம் வரோம், ஏன் நம்ம ஒழுங்காக போனால் கூட ஆப்போசிட்டில் வரவங்க பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து யாருமே சரியாக வர்றதில்லை. நம்ம பார்த்து பார்த்து பயந்து போனால் கூட திடீர்னு ஸ்பீடாக வந்து இடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து நடக்காமல் இருக்கணும்னா அந்த சென்னையில் இருக்குது இந்த கோயில். ஸோ அதனால் அந்த கோயில் போயிட்டு பூஜை போட்டு வந்தால் நல்லது. அப்படி இல்லைன்னா இப்போ சில பேர்லாம் வந்து நாங்கள் ஊரில் இருக்கோம் எங்கே போகிறது அப்படின்னா அவங்கவுங்க குலதெய்வம் கோயிலில் போயிட்டு பூஜை போடுறது வந்து ரொம்பவும் சிறப்பு.
எலுமிச்சம்பழம் இதோடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப அழகாகவும் எங்களுக்கு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.